Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். கடும் சரிவில் இந்திய பங்குச் சந்தைகள். மெயின் ரீசன் வந்து பார்த்தோம் அப்படின்னா செபியினுடைய நியூ ரூல்ஸ். நியூ ரூல்ஸில் செபி என்ன சொல்லியிருக்கு, இதனால் இன்வெஸ்டர்ஸ்க்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ செபி என்ன சொல்லியிருக்கு? செபி சொன்னதுனால தான் மார்க்கெட் வந்து கீழே டவுன் சைடில் வந்துட்டு இருக்கா. செபி இப்போ நம்மளுடைய ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனில் எந்த மாதிரியான சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க? இப்போ ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனில் கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன், அதாவது ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு எக்ஸ்பைரி இருக்குது. மண்டே வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிட் கேப் நிஃப்டியும் பேங்க் எக்ஸும் இருக்குது. டியூஸ்டே வந்து ஃபின் நிஃப்டி இருக்குது. வென்ஸ்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டி, தேர்ஸ்டே வந்து நிஃப்டி, ஃப்ரைடே வந்து சென்செக்ஸ். இந்த 5 நாளுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்பைரி டேவாக இருக்குது. இதனால் ட்ரேடர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியாக ஆப்ஷனில் தான் ட்ரேட் பண்ணுறாங்க. ஈக்விட்டி மார்க்கெட்டில் அதிகமாக வால்யூம் நடக்கிறது இல்லை. இந்த ஆப்ஷன் ட்ரேடில் அதிக வால்யூம் ஆகிறதுனால ட்ரேடர்ஸ் வந்து அதிகப்படியான லாஸ் ஆகுறாங்க. 10 ட்ரேடர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 9 ட்ரேடர் வந்து லாஸ் ஆகுறாங்க, ஒருத்தர் மட்டும் தான் ப்ராஃபிட் பண்ணுறாங்க. இதனால செபி என்ன சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வீக்லி எக்ஸ்பைரியை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது என்எஸ்இயில் இருக்கிற 4 கான்ட்ராக்டில் ஒரே ஒரு கான்ட்ராக்ட் மட்டும்தான் வீக்லி எக்ஸ்பைரிக்கு இருக்கணும். மீதி 3 கான்ட்ராக்ட் வந்து மந்த்லி எக்ஸ்பைரிக்கு சேஞ்ச் ஆகணும். இப்போ அதே மாதிரி பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய 2 கான்ட்ராக்டில் ஒரு கான்ட்ராக்ட் வந்து வீக்லி எக்ஸ்பைரி வரணும், மீதி ஒரு கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி எக்ஸ்பைரிக்கு போகணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்எஸ்இயில் இருக்கிற 4 கான்ட்ராக்டில் எது வீக்லி எக்ஸ்பைரி வரணும் அப்படிங்கிறது என்எஸ்சி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி பிஎஸ்சியில் இருக்கிற 2 கான்ட்ராக்டில் எது வந்து வீக்லி எக்ஸ்பைரி வரணும் அப்படிங்கிறது பிஎஸ்சி தான் வந்து முடிவு பண்ணுவாங்க. இது வந்து அவங்க வந்து ஒரு சர்க்குலர் வந்து ஒரு நாளைக்கு வந்து அறிவிப்பாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா கான்ட்ராக்டுடைய வேல்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இதாவது இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 to 10 lakhs வந்து கான்ட்ராக்டுடைய வேல்யூ வந்து இருக்குது. இதை வந்து 15 to 20 லேக்ஸாக வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த 15 to 20 லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கான்ட்ராக்ட், அதாவது வேல்யூ வந்து பார்த்தீங்க லாட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போ நிஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 தான் லாட் சைஸு. 15 to 20 லேக்ஸ்குள்ளே வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் அப்ராக்சிமேட்டாக வந்து நிஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட லாட் சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 60ஆக மாறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15ஆக இருக்கிறது 30ஆக மாறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட் தான். ஏன்னா என்எஸ்சி பிஎஸ்சி அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாட் சைஸ் வந்து திரும்ப வந்து அவங்க வந்து ஒரு சர்க்குலர் வந்து அறிவிப்பாங்க.
இந்த லாட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மார்ஜின் ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். மார்ஜின் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ட்ரேடர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வால்யூம் வந்து கம்மி பண்ணிக்குவாங்க அப்படின்னு வந்து செபி வந்து நினைக்குது. பட் ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு பாயிண்ட். அடுத்தது வந்து மூணாவது பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து செல்லிங், அதாவது ஆப்ஷனை வந்து யாரெல்லாம் செல் பண்ணுறாங்க அவங்களுக்கு வந்து மார்ஜினை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மார்ஜின் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பைரி டே அன்னைக்கு இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா தேர்ஸ்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி வந்து எக்ஸ்பைரி ஆகுது. அந்த எக்ஸ்பைரி டே அன்னைக்கு மட்டும் மார்ஜின் வந்து 2% வந்து எக்ஸ்ட்ரா வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. எதுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா செல் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் மார்ஜின் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, லாங் எடுக்கிறவங்களுக்கு இன்க்ரீஸ் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்க எக்ஸாம்பிள் 25,000 கால் வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல் பண்ணிட்டாரு, அவர்கிட்ட அந்த கால் இல்லை செல் பண்ணிட்டாரு. அதுக்கு வந்து அவர் வந்து மார்ஜின் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 லேக் இருக்கக்கூடிய இடத்துல திரும்ப வந்து எக்ஸ்ட்ரா 2% அப்படிங்கும்போது 12,05,000, அதாவது 12,00,500 வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா அவருக்கு வந்து தேவைப்படுது. மார்ஜின் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும்போது செல்லர்ஸ் வந்து கம்மியாவாங்க, அதாவது ஷார்ட் போகிறது வந்து கம்மி பண்ணுவாங்க. அதாவது 10 லாட்டு செல் போகக்கூடிய இடத்துல 5 லாட்டு தான் அவர் வந்து போவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு சாத்தியம் ஆகும் அப்படிங்கிறது போக போக தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இது வந்து மூணு விஷயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்து இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறைக்கு வருது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் 20லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சேஞ்சஸ், இந்த மூணு சேஞ்சஸுமே வர்றதுக்கான சொல்லியிருக்காங்க. ஆஃப்டர் நவம்பர் 20க்கு அப்புறம் இதனுடைய கான்ட்ராக்ட் வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும், கான்ட்ராக்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிடும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பைரி வந்து கம்மி ஆகிடும். அதாவது என்எஸ்இயில் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் தான் வீக்லி எக்ஸ்பைரி, பிஎஸ்சியில் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு கான்ட்ராக்ட் தான் வீக்லி எக்ஸ்பைரி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 20லேருந்து அமலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பாக வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எது வந்து வீக்லி எக்ஸ்பைரி, எது வந்து மந்த்லி எக்ஸ்பைரி அப்படிங்கிறத இன்னும் போக போக ஒரு சர்க்குலர் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. ஓகே கைஸ், இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.